இப்போ கேள். உனக்கு வலிக்குதா? மனசு உடையுதா? வாழ்க்கை உன்னை மிதிச்சுட்டா? அப்போ நல்லா கேள். இந்த வலி வீணில்லை. இந்த கண்ணீர் சாமானியமில்லை. ஏன்னா இன்று வலிக்கிறது, நாளை உன் பெயர் பேசும். இந்த உலகம் உழைக்கிறவனைக் கண்ணில் பார்க்காது, வெற்றி அடைந்தவனையே வணங்கும். ஒரு சாதாரண மனுஷன். பேச யாரும் இல்லை, பிடிக்க கையாரும் இல்லை. நீ தோல்வி, உன்னால முடியாது, உன் வாழ்க்கை இதோட முடிஞ்சது. இந்த வார்த்தைகள் அவன் காதில் இல்லை, அவன் மார்பில் குத்தின. ஆனா அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அழல, ஓடல, ஒளியல. நின்றான், தாங்கினான், சகித்தான். ஒவ்வொரு நாளும் அவமானம், நிராகரிப்பு, தோல்வி, இரவுல கண்ணீர், காலையில உழைப்பு, யாரும் பாராத வேலை, யாரும் பேசாத முயற்சி, யாரும் நம்பாத கனவு. இந்த உலகம் சிரிச்சது. ஆனா அவன் கனவு சிரிக்கல. ஏன்னா வலி அவனை உடைக்கல, வலி அவனை உருவாக்கிச்சு. ஒரு நாள் அவன் கத்தினான். உலகத்துக்கு இல்லை, தனக்குள்ள. இனி போதும், யாருக்கும் நிரூபிக்க வேண்டாம், என்னை நான் நிரூபிப்பேன். அந்த நாளுக்குப் பிறகு சத்தம் இல்லை, புகார் இல்லை, சோம்பேறித்தனம் இல்லை. தினசரி டிசிப்ளின், இரும்பு மனசு, மௌன உழைப்பு. அவன் பேசல, அவன் வேலை செஞ்சான். நாட்கள் ஓடிச்சு, மாதங்கள் மாறிச்சு. ஒரு நாள் அதே உலகம் கேட்டது, இவன் எப்படி இவ்வளவு உயரம் எப்படி? அதே வாய்கள், அதே மக்கள். இன்று கை தட்டினாங்க, இன்று பெயர் கூப்பிட்டாங்க. நேத்து கைவிடப்பட்டவன் இன்று கொண்டாடப்பட்டான். இன்று அவன் பெயர் பேசிச்சு, உலகமே பேசிச்சு. இப்ப உன்னை கேக்குறேன். நீ உடைந்திருக்கியா? தனியாக இருக்கியா? தோல்வியால் வலிக்குதா? அப்போ சந்தோஷப்படு. ஏன்னா உடைந்தவன்தான் ஒரு நாள் வரலாறு எழுதுவான். இன்று வலிக்கிறது, நாளை உன் பெயர் பேசும். கைவிடாதே, நிறுத்தாதே, தாழ்வாக நினைக்காதே. ஒரு நாள் இந்த உலகமே உன் பெயரை கத்தும்.
வலி உன்னை கொல்ல வரல. உன்னை ராஜாவாக்க வருது. இன்று நீ மௌனம். நாளை உன் பெயர் முழக்கம். கைவிட்டவன் காணாமல் போவான். சகித்தவன் வரலாறு ஆவான். இந்த வலிதான் உன் அடையாளம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள்.